Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர். இந்த பன்னீர் துண்டுகளை நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த பீஸ் இதில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம், லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். அப்போ தான் அது வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும் பட்டர் மசாலாவில். இப்போ அதே பேனில் நம்ம இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு மூணு பல் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா வதக்கலாம். லைட்டாக அந்த வதங்கிறதுக்காக லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம லைட்டாக வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி நாலு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விடலாம். இது நல்லா வெந்து வரணும். இது கூட நம்ம அஞ்சு முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ மூடி போடலாம். போட்டு இதை வந்து ஒரு five to six minutes five six minutes நம்ம வந்து விடலாம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்படி சாஃப்டாக வந்துடணும். இப்படி வரும்போது தான் நமக்கு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுக்கும்போது நமக்கு நை நைஸாக அந்த பேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். இப்போது பட்டர் நம்ம மூணு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ரெண்டு, பேலீஃப் ஒன்று போட்டுக்கலாம். பிளாக் ஸ்டோன் ஃப்ளவர் ஒன்று போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வரும்போது நம்ம இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் கலந்துட்டு தண்ணி வேணும்னா லைட்டாக சேர்த்துக்கலாம். அந்த ஜார்லேயே தண்ணி ஊற்றிட்டு நம்ம அந்த ஜார்லேயே தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விடலாம். இப்போ தேவையான மசாலாவையும் நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம்.
கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீரி தூள் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டை நம்ம போட்டுக்கிறோம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு செவன் மினிட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற அந்த பன்னீர் துண்டுகளை அதில் சேர்த்துக்கலாம். பன்னீர் துண்டுகளை சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விடலாம். இப்போ பாருங்க, கஸ்தூரி மெத்தி ஒரு டீஸ்பூன் நம்ம கையில் நல்லா க்ரஷ் பண்ணிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் நமக்கு வந்து டேஸ்ட்டாக இன்னும் வேணும்னா லைட்டாக சுகர் ஒரு கால் டீஸ்பூன் சுகர் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ கொத்தமல்லி இலைகளை நம்ம துவிக்கலாம். துவிட்டு பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். க்ரீம் இருந்தால் க்ரீம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டாகவும் அருமையாகவும் இருக்கும். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். வீட்டில் இருக்கவங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்தலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க. மறக்காம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.